கனவு ஏற்பட காரணம் என்ன? பகல் கனவுகளுக்கு பலன் உண்டா? கனவுகள் எங்கிருந்து வருது? கனவுகள் எதனால வருது? கனவுகள் மூளை சம்பந்தப்பட்ட நிகழ்வா இல்லைன்னா மனது சம்பந்தப்பட்ட நிகழ்வா? மதியம் தூங்கும் பழக்கம் இருக்கிறவங்க கண்களை மூடின உடனே திடீர்னு ஒரு கனவு வருது. இது போன்ற கனவுகளுக்கு ஏதாவது சிறப்பு உண்டா? அதுக்கான பலன்கள் உண்டா? அந்த பகல் கனவு பலிக்குமா? நாம கண்ட கனவு எவ்வளவு நாட்கள்ல பலிக்கும்? அப்படிங்கிற இந்த தகவல்களை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் விரிவாக தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது கேள்விகள் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். கனவு ஏற்பட காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கனவுகள் இந்த ஒரு வேடிக்கை நிகழ்வாக எடுத்துக்கலாம் முடியவே முடியாதுங்க. அதே சமயத்தில் அதை கூடவே தூக்கிட்டும் போக முடியாது. விஞ்ஞானமே மெய்ஞானத்தை பார்த்து வியக்கிற அளவுக்கு ஆன்மீகத்தில் ஞானிகளும் மகான்களும் கண்ணால் காண முடியாத மனதை தமது ஞான கண்ணால் கண்டு ஆராய்ந்து கனவுகளின் வெளிப்பாட்டை ஸ்வப்ன சாஸ்திரம் அப்படின்னு ஒரு தனி சாஸ்திரத்தவே உருவாக்கியிருக்காங்க. இந்த கனவுகள் சில சமயங்களில் எச்சரிக்கை மணியாகவும், சில கனவுகள் புரியாத புதிராகவும், சில கனவுகள் எதிர்கால நிகழ்வை அறியக்கூடியதாகவும், சில கனவுகள் எந்த ஒரு வரைமுறையும் இல்லாத கனவாகவும், இப்படி கனவுகள் பல ரூபத்தில் நமக்கு வருது, அது வெளியும் படுத்துது. சரிங்க, இந்த கனவுகள் எங்கிருந்து தான் வருது? இந்த கனவு எதனால நமக்கு வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனிதனோட ஆழ் மனதில் புதைந்து கொண்டிருக்கக்கூடிய ஆசைகள் ஒரே செயல்ல மனதை திரும்ப திரும்ப செலுத்துகின்ற நிலை, நான் அன்றாடம் காணுகின்ற காட்சிகள், இது எல்லாத்தோட வெளிப்பாடு தான் இந்த கனவு. உங்களுக்கும் ஆழ் மனதில் ஆசை இருந்துச்சுன்னா கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. கனவுகள் மூளை சம்மந்தப்பட்டதா இல்லைன்னா மனது சம்மந்தப்பட்டதா அப்படிங்கிற நிகழ்வு என்ன அப்படின்னு ஆராயும் போது இது இரண்டும் சம்மந்தப்பட்டதாகவே தெளிவாகுதுங்க. மூளையில கோடான கோடி செல்கள்ல சில செல்களும் சுரப்பிகளும் செய்யும் ஒரு விந்தை அப்படின்னு சொல்லலாம். மனதும் மூளையும் எப்போதும் உறங்குவதில்லை. இது இரண்டும் உறங்கிவிட்டால் நாம் எல்லாருமே ஒரு ஜடம்தான். கனவு தான் நமது மனதோட கண்ணாடி. அதன் மூலம் மட்டும்தான் மனதில் உள்ளதை உணர முடியும் அப்படின்னு ஒரு விஞ்ஞானி சொல்றாங்க.
உன் உள்ளுணர்வை கேள், அதாவது மனசாட்சி அது சொல்லும் உண்மையை அப்படின்னு சான்றோர்கள் பெரியோர்கள் எல்லாமே ஆன்றோர்களும் சொல்வது இந்த ஆழ்மனதை பற்றி தாங்க. மனதுல ஏற்படுகின்ற எண்ணத்தை நினைவு பெட்டகமா சேமித்து வைக்கின்ற இடம்தான் இந்த மூளை. இதுல மூளையோட பங்கு ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட ஆழ்மனதையும் மூளையும் சம்பந்தப்பட்ட இந்த கனவு உலகத்தை பற்றிய ஒரு சிறிய ஆய்வு தான் அப்படின்னே சொல்லலாங்க. நிறைய பேத்துக்கு பார்த்தீங்கன்னா மதிய வேளையில கண்களை மூடின உடனே திடீர்னு ஒரு கனவு வரும். இது போன்ற கனவுகளுக்கு ஏதாவது பலன் உண்டா? இந்த பகல் நேரத்துல காணக்கூடிய கனவு பலிக்குமா அப்படின்னு சந்தேகம் இருக்கும். கனவுகள் அப்படின்னு பார்க்கும்போது மனோவியல் அறிஞரான பிராய்ட் அப்படிங்கிறவரு என்ன சொல்றாருன்னா, நிறைவேறாத ஆசைகள் ஆழ்மனம் உணர்வற்ற நிலையில இருந்து வெளிப்படுறது தான் கனவு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம முன்னோர்கள் பகல் கனவு படுத்த உடனே வரும் கனவு இதெல்லாம் பலன் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இது போல நேரங்கள்ல வரக்கூடிய கனவுகள் எல்லாம் நம்மோட இச்சைகளினுடைய வெளிப்பாடு, ஆழ் மனதினுடைய நிறைவேறாத ஆசைகளுடைய வெளிப்பாடு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி சில பேத்துக்கு இந்த பகல் கனவு பலிக்கும். எப்ப பலிக்கும் அப்படின்னா அவங்க ஆழ்நிலை தூக்கத்துல இருந்தால் மட்டும். ஆழ்நிலை தூக்கம் அப்படின்னா என்னன்னா தன்னை மறந்து தூங்குதல். நம்ம இரவு நேரத்துல நைட்டு படுப்போம், காலையில எந்திரிப்போம். ஆனா அந்த படுத்தது தான் தெரியும், நான் எப்ப தூங்கினேனே தெரியல, நல்ல தூக்கம் இன்னைக்கு அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா? அந்த மாதிரி நம்ம ஒரு ஆழ்நிலை தூக்கத்துல, அந்த ஆழ்நிலை தூக்கங்கிறது ஒரு தியானத்துக்கு சமம். அந்த தியானத்துல நம்மளுடைய எதிர்காலத்துல என்ன நடக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய ஆழ்மனமும் இந்த பிரபஞ்சமும் ஒன்று சேர்ந்து நம்மளுடைய எதிர்காலத்தை நமக்கு உணர்த்தக்கூடியது தான் இந்த கனவுகள் அப்படிங்கிறது. அப்போ இந்த மாதிரி ஆழ்நிலை தூக்கத்துல வரக்கூடிய கனவுகள் பகல்ல கூட வரது பலிக்கும். அதனாலதான் சில பேத்துக்கு பகல் கனவு பலிக்குதுங்க. இப்போ இந்த கனவு நம்ம காண்றது இரவு நேரத்துல நம்ம காணக்கூடிய கனவுகள் பார்த்தீங்கன்னா எவ்வளவு நாட்கள்ல பலிக்கும் அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கும். அது நல்லதா இருக்கட்டும், கெட்டதா இருக்கட்டும், எப்படிப்பட்ட கனவுகளா இருந்தாலும் சரிங்க, எப்படிப்பட்ட கனவுகளும் பலிக்கும் அப்படின்னா இரவு நேரத்துல ஒரு 12:30 மணில இருந்து ஒரு 2 மணிக்குள்ள கண்ட கனவு பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதங்கள்ல பலிச்சிரும். அதுவே 2 மணியிலிருந்து 3 மணிக்குள்ள கண்ட கனவு ஒரு மாதத்துல பலிக்கும். 3 மணியிலிருந்து 5:30, அதாவது ஒரு 5-6 மணிக்குள்ள கண்ட கனவு பார்த்தீங்கன்னா உடனடியா பலிக்கும். இந்த கனவுகள் பலிக்கிறது அப்படிங்கிறத கூட நீங்க யோசிச்சு பாருங்க. இது நிறைய பேர் நம்ம என்ன நினைக்கிறோன்னா, கனவு பலிக்குமா, கனவு உண்மையா, இதெல்லாம் ஒரு புரளி அப்படின்லாம் நம்ம நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கோம். அப்படியெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. உங்களுக்கு ஒரு கனவு வருதா, அந்த கனவுக்கான ஒரு அர்த்தம் என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, மொதல் அந்த கனவுக்கான அர்த்தத்தை தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயத்த நல்லா கவனிங்க. அந்த கனவுக்கும் உங்களுடைய நிகழ்வுக்கும் சம்பந்தம் இருக்கும். அந்த சம்பந்தத்தை வச்சு உங்களுடைய லைஃப்பில் நிறைய விஷயத்த நீங்கள் மாற்ற முடியுங்க. அதனால நீங்கள் ஒவ்வொரு விஷயமுமே நீங்கள் அப்படி கவனித்து செயல்படும் போது நிறைய பிரச்சனைகள்ல இருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுத்த வாழ்க்கை நம்ம சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு தான். ஆனால் நம்ம தேவையில்லாத குப்பைகளை போட்டு அடக்கி வச்சிருக்கும் போது இந்த கனவு நமக்கு ஒரு சிலருக்கு ஒரே கனவு திரும்ப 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 வந்துக்கிட்டே இருக்கும். எதனாலனா அவங்க ஹாப்பியாக வாழ்கிறதுக்கான ஒரு மூமெண்ட் இருக்குது. ஆனால் அதையெல்லாம் விட்டுட்டு தேவையில்லாத ஒரு மனக்குழப்பத்தில் தேவையில்லாத விஷயத்த நினச்சி அவங்க வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க. இதை எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி இவங்க கவலையை நினச்சிக்கிட்டு இருந்தால் கவலை மட்டும்தான் இவங்களை தேடி வரும். ஆனால் இவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை இருக்குது, அந்த நல்ல வாழ்க்கையை இவங்க மிஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத அந்த கனவு திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்ல வரக்கூடியது. அப்போது நிறைய பேர்த்துக்கு இந்த கனவுக்கான அர்த்தம் என்னவா இருக்கும் அப்படின்னு தவறாக புரிஞ்சுக்கிட்டு தவறாக அதுக்கான மூமெண்ட்டை பண்ணுறாங்க. அப்படி உங்களுக்கு கனவு வந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய இந்த வீடியோவில் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. அதுக்கான அர்த்தம் என்னவா இருக்கும், அது ஏன் அந்த கனவு வந்துச்சு, அந்த கனவு வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி.